இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சஞ்சனா.
நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி எங்களோட சேர்ந்தாங்களும் கட்டாயம் மட்டும் பிரிப்போம். சரியா? ஒன்றைக்கு யோசிக்காங்க. சரி. அப்ப இந்த வார இந்த பின்னால் ஒரு ஆள் வார போனை பார்த்து லண்டன்ல இருந்து வந்துட்டா நான் கிளிநொச்சியிலே தேடி வரான்.
எங்களோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு நண்பர். ஸோ ஜெரின் வீட்டில் நாங்கள் தங்கினாங்க. ஸோ ஜெரின் தங்கச்சிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். ஸோ டொனேட் பண்ணுறோம். ஸோ நீங்களுமே இங்கே வந்து நேரடியாக டொனேட் பண்ணிடணும்னா டொனேட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போகிற வார இடங்கள் எல்லாத்துலேயுமே ராசாத்திக்கு நாலாவது நாளே பெரிய வரவேற்பு.
அடிப்படை பேசிக் அறிவை பெற்றுட்டு நார்மல் ஸ்கூலில் போய் கேட்கக்கூடிய மாதிரியும்.
பிறந்த நாள், அதால் வந்து உடுப்படுப்பலாம்னு சொல்லி புதுக்குடியிருப்பு டவுனில் வந்திருக்கிறோம்.
இன்றைய நாளிலே தனது பிறந்த நாளை கொண்டாடும் நிருவண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை.
இன்றையிலிருந்து சஞ்சனா டீச்சராக வரும் மட்டும் இருக்க படிப்பு செலவு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட்.
மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான விசேட பாடசாலை இயங்கி வருது. இது
வந்து இதுதான் எடுத்திருக்கிறோம். ஒரு ஜீன்ஸ், ஒரு டிஷர்ட், ஒரு ஃப்ராக் கொண்டு. வெளிநாடுகள் பயணம் செய்யாத ஒரு ஆளுக்கு வெளிநாடுகள் சுற்றி பார்க்கறதுக்கான ஏற்பாடு ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன். பாடுங்க வேண்டாம்.
Happy birthday to you.
மற்ற மூளைக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி அப்படியான பயிற்சிகளை நாங்கள் இதில் கொடுத்து வாரோம்.
சஞ்சனாக்கு வந்து எங்கள் சார்பில் நாங்கள் ஒரு சிறிய பரிசு ஒன்று இந்த நேரத்தில் கொடுக்க போகிறோம். சரியா? பொம்பளை பிள்ளைண்டபடியா.
ஏன்னா நாங்கள் புதுக்குடியிருப்பில் ஒளிரும் வாழ்வு என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். டேங்கன்னா சும்மா பிவிசி பைப்பில். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் இலங்கை முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறதுக்காக ஒரு வேனை வந்து வீடாக நகரும் வீடு மாதிரி மாற்றினாங்க. இந்த கேம்பர் வேன் என்று சொல்லிவிடும், இல்லை ஆங்கிலத்தில் ஆர்வி என்று சொல்லிவிடும். ஸோ இதில் தான் நாங்கள் இலங்கை முழுவதும் பயணம் செய்ய போகிறோம். காணொலி புதுசாக பார்க்குறாங்களுக்காக அதை சொல்லிக்கொள்கிறேன். நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேருந்து பயணம் பட்டு கிளிநொச்சி வந்து கிளிநொச்சியிலேருந்து இப்போ புதுக்குடியிருப்பில் நிற்கிறோம். இன்றைக்கு நாலாவது நாள் எங்களோட பயணத்தின் எங்களோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு நண்பர். ஸோ ஜெரின் வீட்டில் நாங்கள் தங்கினாங்க. ஸோ ஜெரின் தங்கச்சிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்த நாளையும் கொண்டாடிட்டு நாங்கள் அப்படியே சுற்றி பயணம் செய்ய போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட காணொலிகள் வந்து ரெண்டு சேனலில் போட்டு கொண்டிருந்த நாங்கள் கஜன் வைப்ஸ், கஜன் ப்ளாக்ஸ் என்ற சேனலில், எனி கஜன் ப்ளாக்ஸ் என்ற சேனலில் தான் தொடர்ச்சியாக காணொலிகள் வந்து கொண்டு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க புதுசாக பார்க்குறாக்கள். இன்றைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாமர முத்தத்துக்கு இதில் தான் நாங்கள் நிப்பாட்டி வச்சுருக்கிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் மரங்கள் சோலையாக இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கு போயிட்டு ஒரு விஷயம் செய்யணும். கனடாவில் இருக்கிற நிறுவனா வந்துட்டு எங்களுடைய புதுக்குடியிருப்பில் ஒரு இடம் இருக்குது. ஓட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட சின்ன பிள்ளைகள் இருக்கணும். அவையிட்ட போயிட்டு டொனேஷனோட கொடுத்துட்டு நாங்களும் அவையோடு சேர்ந்து மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு இங்கே பிறந்த நாள் ஏற்பாடுகள் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோலையும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நாங்கள் திரும்ப புதுக்குடியிருப்பு டவுனுக்கு வந்துட்டோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜெரினுடைய தங்கச்சியினோட பிறந்த நாள். அதால் வந்து உடுப்படுப்பலாம்னு சொல்லி புதுக்குடியிருப்பு டவுனில் வந்திருக்கிறோம். ஸோ உள்ளே போய் உடுப்படுக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து இதுதான் எடுத்திருக்கிறோம். ஒரு ஜீன்ஸ், ஒரு டிஷர்ட், ஒரு ஃப்ராக் கொண்டு.
இந்த வார இந்த பின்னால் ஒரு ஆள் வார போனை பார்த்து லண்டன்ல இருந்து வந்துட்டா நான் கிளிநொச்சியிலே தேடி வரா. ம்
இந்த நாளும் பார்த்தா பைப்பை கேட்டு எங்க இருக்கிறாருன்னா கிளிநொச்சி ஃபுல்லாக அடிச்சு கொண்டு நான் சுற்றி சுற்றி உங்களை பிடிக்காம இப்போ நான் அம்பாறை போய் கொண்டிருக்கிறேன்.
வேண்ட வீடு இங்கே புதுக்குடியிருப்பு. ம்
கண்டு தான் அங்கே போய் திரும்ப மறைஞ்சு.
ஆண்ட வீடு புதுக்குடியிருப்பு போயிட்டு கொண்டாட்டம் உண்டு.
ஆ அது
அதான் 2-3 நாளைக்கு நின்றுட்டு அப்படியே முடிச்சிட்டு போவோம்.
ஆ இங்கே இருந்து.
ஓ நாளைக்கு நின்றுட்டு அப்படியே பலிக்கட்டுருவோம்.
ஓகே. ஆ ரைட்.
ம்
நாளை முல்லத்தீவோ?
நாளை முல்லைத்தீவு.
ஆ.
டேங்கன்னா சும்மா பிவிசி பைப்பில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுக்குடியிருப்பில் ஜெரின்ற தங்கச்சின்ற பிறந்த நாளுக்கு சாமான் வாங்குவோம்னு சொல்ல வெளிநாட்டில் இருந்து ஒரு அண்ணா வந்திருக்கார். அவர் வந்துட்டு வேனை வந்து பாக்கினோம். நாங்கள் போகிற வார இடங்கள் எல்லாத்துலேயுமே ராசாத்திக்கு நாலாவது நாளே பெரிய வரவேற்பு. இப்போ நாங்கள் ஜெரிண்ட தங்கச்சின்ற உடுப்பு எடுக்க போனாங்க. அந்த உடுப்பு கடையில் இருக்கிற அண்ணா வந்துட்டு கேட்டவர். ஸோ இப்போ எவ்வளோ நாள் நிற்பீங்க என்ன மாதிரி என்றெல்லாம் கேட்டேன். இங்கே டெக்கரேஷன் கடை கொண்டு வந்து நாங்கள் அங்கேயே கேட்டுச்சு. சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு உடையார்கட்டில் இருக்கிற அந்த ஒளிரும் வாழ்வு ஞான குழந்தைகள் இல்லம்னு சொல்லி ஒரு ஹோம் ஒன்று இருக்குது. அங்கே நாங்கள் போகிறோம். அங்கே போயிட்டு நாங்கள் வந்துட்டு அவையோட உணவருந்த போகிறோம். ஒரு அண்ணாண்ட பிறந்த நாள், அதை வந்துட்டு டொனேட் பண்ணணும்னு சொல்லி தாண்டி இருந்தவர். அதே நேரத்தில் எங்களுக்கும் வாழ்த்து தெரிவித்து எங்களோட பயணமும் சிறப்பாக போகணும்னு சொல்லியிருந்தவர். நாங்கள் இப்போ அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுக்குடியிருப்பில் ஒளிரும் வாழ்வு என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு அண்ணா வந்துட்டு டொனேட் பண்ண சொல்லி இருந்தவர் சாப்பாட்டுக்கு. ஸோ அவர்கிட்ட பிறந்த நாளை முன்னிட்டு டொனேட் பண்ண சொல்லி இருந்தவர். நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். சரி, இப்போ வந்து ஒளிரும் வாழ்வு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் இருக்குது. நாங்கள் அடிக்கடி வாரினாங்கள் அலஸ்டினான பர்த்டேக்குனாலும் இங்கே வாரினாங்கள். ஒரு அண்ணா வந்துட்டு டொனேஷன் பண்ண சொன்னவர். ஸோ டொனேட் பண்ணுறோம். ஸோ நீங்களுமே இங்கே வந்து நேரடியாக டொனேட் பண்ணிடணும்னா டொனேட் பண்ணிக்கொள்ளுங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே தனது பிறந்த நாளை கொண்டாடும் நிருவண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கூறி நிற்பதோடு அவர் சீரும் சிறப்பும் பெற்று நோய் நொடியின்றி பல்லாண்டு காலம் வாழ்கவென வாழ்த்தி நிற்கின்றோம். அவர் இன்றைய இந்த மகிழ்ச்சிகரமான நன்னாளிலே எமது இந்த ஞான குழந்தைகளுக்கு விசேட மதிய உணவினையும் வழங்கியிருக்கின்றார். அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றியினை கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
அப்படியே பாடி போவோம் என்ன?
மாமா.
Happy birthday. Happy birthday.
படம் வேண்டாமா?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒளிரும் வாழ்வு அமைப்பு வந்து 2016ஆம் ஆண்டில் இருந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக இயங்கி வருகின்ற ஒரு தொண்டு அமைப்பு. இது வந்து புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்குள்ள பதிவு செய்யப்பட்டு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் அதின் போசகராகவும் சமூக சேவை உத்தியோகத்தர் ஆலோசகராகவும் இருப்பினும் அதோட வந்து ஒரு நிர்வாக கட்டமைப்போட கூடின 11 பேர் கொண்ட நிர்வாக கட்டமைப்பும் இதற்கான ஒரு ஸ்தாபகர் சபையும் இந்த அமைப்புக்காக இருக்குது. மாற்றுத்திறனாளிகளோட வாழ்க்கையில் வந்து நிலைபேறான அபிவிருத்தியை உருவாக்குற நோக்கமாக கொண்டு தான் எங்களுடைய இந்த அமைப்பு 2016ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதுக்குள்ள வந்து பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் எங்களுடைய புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற உறவுகள உதவிக்கரங்களோடு இயங்கி வருகிறது. அந்த வகையில் செயற்கை கால்களை வந்து திருத்தி கொடுக்கிறது, அதாவது செயற்கை அவயவங்கள் பழுதுபட்டால் அதை வந்து திருத்தி கொடுக்குற ஒரு செயற்திட்டமாக செயற்கை அவயவங்கள் திருத்தகம் இருக்குது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்வாதார உதவி திட்டங்கள், மற்றது அமுத சுரபி உலருணவு நிவாரண திட்டம்னு சொல்லி வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் முற்றாக இயங்க முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு நடைபெற்று வருது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுடைய பிள்ளைகளுடைய கல்வி அபிவிருத்திக்காக அறிவுச்சோலை கல்வி பிரிவு என்று உருவாக்கி அதனுடாக செய்யலாம். அதே போல் எங்களுடைய விசேடமான ஒரு செயற்திட்டமாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான விசேட பாடசாலை இயங்கி வருது. இது வந்து கடந்த 3 வருஷமாக இந்த விசேட பாடசாலை இயங்கி வருது. இங்கே வந்து 32 பிள்ளைகள் வந்து எங்களிடத்துல வந்து கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றன. இவைக்காக கல்வி கற்பிக்கிறதுக்காக 5 ஆசிரியர்கள் இருக்கிறார். இவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களோட வீடுகளில் இருக்கிற பிள்ளைகள் வந்து இவங்களை வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் அவங்கள வீடுகளில் இருந்து ஏற்றி கொண்டு வந்து மதிய உணவோடு வந்து அவங்களுக்கு நாங்கள் கொண்டு போய் வீட்டை விடுறது. இங்கே நடக்கிற அனைத்து செயற்பாடுகளுக்கும் முற்றிலும் இலவசமாக எங்களுடைய புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற உறவுகளுடைய வீடுகளில் இடம்பெறுகின்ற பிறந்த நாள், திருமண நாட்கள் மற்றும் நீத்தார் நினைவு தினங்கள் போன்றவற்றை வந்து எங்களை பிள்ளைகளோட கொண்டாடுகிறார். அந்த நினைவு தினங்கள் ஊடாக கிடைக்கின்ற நிதியை அடிப்படையாக கொண்டு தான் இந்த செயற்திட்டத்தை வந்து நாங்கள் அமல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதோட வந்து இதற்கு ஒரு நிலையான நிதி உதவி திட்டம் என்று எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் வந்து ஒரு மாதம் சராசரியாக ஒரு 4.5 லட்சம் தொடக்கம் 5 லட்சம் ரூபா வரைக்குமான ஒரு செலவினம் எங்களுக்கு காணப்படுது. அதை ஈடு செய்கிறதுக்காக இவ்வாறான நிகழ்வுகளில் கிடைக்கிற நிதி தான் இதை ஈடு செய்து கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக நீங்களும் எங்களுக்கு இந்த ஆதரவுகளை உங்களுடைய நினைவு உங்களோட வீடுகளில் இடம்பெற்ற நல்ல மகிழ்ச்சியான தருணங்களையும் மற்ற நீட்டான நினைவு தினங்களை நெஞ்சில் சுமந்தும் எங்களோட கொண்டாடி மகிழலாம். இதோட மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் செய்ய விரும்புகிற உதவி திட்டங்களை கூட நீங்கள் எங்களோட நிறுவனத்தினூடாக மேற்கொள்ளலாம் என்பதையும் நாங்கள் தயவோடு அறிய தருகின்றோம். நன்றி.
இந்த ஒளர்மால் ஸ்கூலில் வந்து ரெண்டு விதமான வகையாக நாங்கள் பிள்ளைகளை பிரித்து வச்சிருக்கிறோம். ஒன்று வந்து எம்ஆர் பிள்ளைகளை வந்து கல்வி நடவடிக்கைக்காக பிரித்து வச்சிருக்கிறோம். அவைய வந்து அடிப்படை பேசிக் அறிவை பெற்றுட்டு நார்மல் ஸ்கூலில் போய் கற்கக்கூடிய மாதிரியும், மற்ற பிள்ளைகளை வந்து அன்றாட செயற்பாடு, அவியல் குளிக்கிறது, சாப்பிட்றது, அந்த செயற்பாடுகள் வந்து கற்பிக்கப்படுது. மற்ற வந்து அவியல் எதிர்காலத்தில் வந்து தொழில் பயிற்சி செய்யக்கூடிய மாதிரி ஆன கற்றல் நடவடிக்கை தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கு. இதுக்கு வந்து 4 டீச்சர்ஸ் மாதிரி இருக்கிறோம். அதில் 2 பேர் வந்து தொழில் பயிற்சி ஆசிரியர், 2 பேர் வந்து டிப்ளோமா முடித்த ஆசிரியர் இருக்கிறோம். இதுதான் இங்கே நடைபெறுற விடயங்கள்.
இப்போ இதுதான் வேண்டிய கிளாஸ் வந்து சொன்ன மாதிரி இந்த கிளாஸ்க்குள்ளே வந்திருக்கிறேன் பாருங்க. ஸோ இவைக்கெல்லாம் அந்த கற்பிக்கிறதெல்லாம் விளங்கும். ஸோ ரெண்டு கேட்டகரியாக பிரித்து தண்டினோம். மொத்தமாக 3 சொன்னேன். ஒரு ஆளுக்கு வந்து தொழில் பயிற்சியான விஷயங்களை எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். ஸோ கிளாஸ் ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி நீட்டாக அவளுக்கு பராமரிக்கணுன்றதையும் பாருங்க.
வணக்கம். இங்கே வந்து 8 பிள்ளைகள் இந்த இதுக்குள்ளே படிக்கணும். என்னென்னு சொன்ன இந்த கிளாஸுக்குள்ளே இவங்க வந்து கூடுதலாக மூல முடக்குவாத முற்றாக்கள், ஃபிக்ஸ் வரும், எம்ஆர் ஏடிஹெச்ன்னு சொல்லி மூல வளர்ச்சி குறைஞ்சாக்கள் இதில் இருக்கிறாங்க. இதில் வந்து வயது வந்து 20 வயசுக்கு மேற்பட்டாக்கள் தான் கூடுதலாக இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து கூடுதலாக பிசியோதெரப்பி தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கிறதால இப்போ நுண்ணியக்க செயற்பாடுகளாக மற்ற மூளைக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி அப்படியான பயிற்சிகளை நாங்கள் இதில் கொடுத்து வாரோம். தொடர்ந்து பிற்காலத்துக்கு அவங்களுக்கு ஒரு தொழில் முயற்சி கட்டாயம் தேவை என்றபடியாக அந்த தொழில் முயற்சி சம்பந்தமாக இந்த மாலை கட்டுறது, மற்றது பூக்கள் ஒட்டுறது, அப்படியான வேலைகளை நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக அவங்க என்னோட சேர்ந்து செய்வாங்க. ஒரு தரம் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் புரியாது. தொடர்ச்சியாக அவங்களுக்கு 2-3 நாளைக்கு அதை தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லி கொடுத்தா பிறகு அவங்க தாங்களாகவே அதை செய்வாங்க. அதே மாதிரி இப்போ மாலை கட்டுறதெல்லாம் இப்போ 3 நாள் ட்ரைனிங் கொடுத்தது. இன்றைக்கு ஜனகஜன் என்ற தம்பி இந்த மாலையை செய்திருக்கிறார். தானாகவே இதை கட்டினவர். அதே மாதிரி சிந்துஜா, மற்றது அனுஷன் அப்படியானாக்கள் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அந்த பூவை அந்த பெயிண்ட் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு நான் ஒருக்கா காட்டி கொடுத்தது, அப்புறம் அவையோட சேர்ந்து நான் கைப்பிடிச்சு செய்கிறது. அதே மாதிரி இப்படியான வேலையிலெல்லாம் அவங்க தான் செய்து இந்த பூ ஃபுல்லாக அவங்க தான் செய்தாங்க.
அதை வெட்டினது மட்டும்தான் நான், மற்ற அந்த பூ செய்தது அவங்க, ஒட்டினதும் அவங்க தான்.
இதெல்லாம் வெளியில பார்க்க
அது நாங்கள் இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா அவங்கள காட்சிப்படுத்த போகிறோம். இவங்களுடைய தொழிற்பயிற்சி சம்பந்தமான இதுகளை நாங்கள் காட்சிப்படுத்தி அவங்க இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கண்காட்சி ஒன்று வைப்போம்னு சொல்கிற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. இன்னும் விசேஷமாக என்னென்னா அவங்களோட பொருட்களை யாராவது இங்கே வந்து போகிற ஆட்கள் ஒரு சிறிய தொகையோ கொடுத்து வாங்கினா அவங்களுக்கு ஒரு சேமிப்பாகவும் போகும். எங்களுக்கு அது ஒரு எய்மாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எங்களை ஒரு திட்டத்தில் ஒரு புதிய திட்டமாக நாங்கள் நினச்சிருக்கிறோம். என்னென்னா அவைக்குரிய ஒரு சிறிய சேமிப்பை நாங்கள் அவர்களுடைய கையாலே செய்ய வச்சதை விற்று அவங்களுக்கே போடுறது, போட்டு அவங்களுக்கு அதை எடுத்து பிற்காலத்தில் அவங்க ஏதாவது ஒரு செய்யலாம் தானே, முயற்சி ஒன்று செய்யலாம் தானே என்றதுக்காக வேண்டி அப்படியான ஒரு திட்டம் இருக்குங்கள்ட்ட. தொடர்ந்து நல்ல மாதிரி பயணித்து கொண்டு வராங்க. சரியான சந்தோஷம், அவைக்கு ஹாப்பி. ஆனால் நிறைய டைம் வச்சிருக்கல, அதை ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வச்சிருக்கலாம். ஒரு 1-1.5 மணித்தியாலேருந்து அதுக்குள்ளே வச்சிருக்கலாம். பிறகு அவங்க அவங்களுக்கு ஹாப்பி டைமுக்கு போயிடுவாங்க.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களோட பயணத்தில் இந்த இடத்துல வந்துட்டு கனடாவில் இருக்கிற நிறுவனா வந்துட்டு எங்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு அவன் பிறந்த நாளை வந்துட்டு இங்கே கொண்டாடுறதுக்காக டொனேட் பண்ணியிருந்தவர். நாங்கள் அந்த இடத்துல இங்கே வந்த நாங்கள். ஸோ உங்களுக்குமே வந்துட்டு இதன்னு ஒன்று சொன்னால் நீங்கள் நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இப்படியான ஆட்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு மட்டும்தான் இருக்குதாம், அதாவது மருத்துவம் எதுவுமே இல்லை. ஸோ இவையை வந்துட்டு விடிய காலமே எடுத்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு இங்கே கொண்டு வந்துட்டு பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்து இவையை பராமரிச்சுட்டு திருப்ப இங்கே இருந்துட்டு வீடுகளுக்கு கொண்டே விடுவினோம். ஸோ இவ்வளோதான், நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போகிறோம். சரி, ஓகே, இப்போ நாங்கள் வெளி அலுவல்கள் எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்துட்டு ஜெரின்ற குடும்பத்தோடு நாங்கள் இன்றைக்கி மதியம் சாப்பிட போகிறோம். எல்லாருமே வாகனத்துக்குள்ளே ஏறிட்டினோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓ இது okay. Heavy Levi. Okay. Hello
family எல்லாரும் ஹாய் காட்டுவோம்.
ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ
ஹாய் ஹலோ வணக்கம். நீ சர்ப்ரைஸ் கொடுத்து விடு,
என்ன தொடக்கம் இருக்குது ஹாய்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
உனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக சர்ப்ரைஸ் கொடுத்தேன்னு தான் சொல்லி கொண்டிருப்போம்.
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். டக்குன்னு வாங்க நீங்களும் சாப்பிட.
ஓகே, இப்போ அப்படியே வெளிக்கிடுவோம். நாங்கள் பூட்டின சிசிடிவியும் இதில் இருக்குது. ஸோ ரிவர்ஸ் எடுக்கிறத பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளிக்கிடுவோம். ஸோ மதிய சாப்பாடுக்கு நாங்கள் எங்கேயாவது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு கூட்டிகிட்டு போகலாம்னு சொல்லி அலசி அண்ணாவும் நானும் முடிவெடுத்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு போக போகிறோம். நாங்களும் அப்படியே சாப்பிட போகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சஞ்சனா.
சார் கியூட்டாக இருக்கால்ல.
ஓ, இன்னைக்கு தொப்பி போட்டு வடிவாக இருக்கிறான்.
எனக்கு அந்த போய்க்கல அந்த தொப்பித்தை.
அது இப்ப என்ன வேண்டி இந்த வீடியோ முடிய கொடுத்து விடுற திருப்பி கொண்டு கடையில வாடகைக்கு கொண்டு கொடுற சும்மா வண்டி கொடுறல.
நான் நினைச்சேன், நீ இப்படி சொல்லேக்கே வாங்குவேன்னு நினைச்சேன். நாங்கள் வந்து புதுக்குடியிருப்பில் இருக்கிற மதி ஹோட்டலுக்கு தான் வந்த நாங்கள். ஏன்னா இங்கே மதியை தவிர வேறு எந்த பெரிய ஹோட்டலும் இல்லையா. ஸோ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தான் கூட்டிகிட்டு போவோம் தங்கச்சியை.
நாங்கள் எங்களை விட தெரியும்.
நாங்களும் இங்கே இருக்கிறோம்.
சரி, ஓகே, இப்போ வந்துட்டு இந்த டெக்கரேட் பண்ணுற ஒரு கடையில் வந்துட்டு நாங்கள் இந்த பர்த்டேக்கு 09 என்ன 9 வயசு, அதால் அந்த பெரிய இதில் செஞ்சு கொண்டு போகிறோம்.
இப்ப பிறந்த பிள்ளைக்கு 9 வயசு.
ஆனா முறைக்கு சஞ்சனா இன்னும் முறைக்கல. சஞ்சனா 3 மணிக்கு தான் பிறந்தா.
சஞ்சனாக்கு 3 மணிக்கு பிறகுதான் பிறந்த நாள்.
பிறந்ததா தவளை கிடந்து எல்லாத்தையும் காதி தவளை விடுவாங்க.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பயணத்தில் வந்துட்டு தொடர்ச்சியாக காணொலிகள் பார்க்குறாக்களுக்காக ஒரு நல்ல விஷயம் சொல்லிக்கொள்கிறேன். இதுக்கு முன்னே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் வந்துட்டு எல்லா நாடுகளுக்கும் பயணம் செய்து காணொலிகள் போடுறேன். அதால தான் அதிகளவான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது. ஸோ என் மூலம் வந்துட்டு இன்னொரு ஆளுக்கு வந்து சந்தர்ப்பம் கொடுக்கலாமான்னு இருக்கிறேன். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு வந்துட்டு, அதாவது இதுவரைக்கும் வெளிநாடுகள் பயணம் செய்யாத ஒரு ஆளுக்கு வெளிநாடுகள் சுற்றி பார்க்கறதுக்கான ஏற்பாடு ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த நபர் வந்துட்டு சிங்கப்பூர் போகலாம். சிங்கப்பூர் போகிறதுக்கான இலங்கைக்கு திருப்ப வாரத்துக்கான ஃப்ளைட் டிக்கெட், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தங்குறதுக்கான செலவுகள், சாப்பாடு எல்லாமே வந்து நான் ஒழுங்குபடுத்துவேன். ஏனெண்டா ஒரு நாட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆள் முதல் தடவையாக போய்க்கல, அந்த நாட்டு சம்மந்தமாக ஒரு ஆள் இருந்தால் நல்லா. ஸோ சிங்கப்பூரில் எனக்கு தெரிஞ்ச கஷியன் அண்ணா இருக்கிறார். அவர் வந்து அங்கே டூர் கம்பெனி ஒன்று வச்சிருக்கிறார். ஸோ அவர் மூலம் அங்கே ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ அதுக்கு என்னென்ன வரையறை வச்சிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கஜன் வ்ளாக்ஸ் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே இதில் இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதில் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோக்கள், இப்போ நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் பயணம் செய்யக்கல வந்துட்டு வீடியோக்கு இடையில ஹின் வைப்பேன். அப்படி இல்லாட்டி எங்கேயாவது ட்ரெஷர் வைக்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்த காட்டி போட்டு அந்த இடத்த ஒட்டுவேன். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் எடுக்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட் சிஸ்டம் மாதிரி யோசிச்சு வச்சிருக்கிறேன். அதை அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக எங்களோட ட்ராவல் ஸ்டோரியை வந்துட்டு நாங்கள் இப்படி பயணம் செய்கிறோம், வேனை வந்து வீடாக மாற்றி எல்லா இடக்கும் போகிறோம், மதியத்தில் இத்தனை இத்தனை நாடுகளுக்கு போயிட்டு அங்கே காணொலிகள் எடுத்து வைக்கிறோம்ன்றதை நீங்கள் டிக்டாக்கோ இல்லாட்டி உங்களோட சோஷியல் மீடியாவோ இல்லை ஃபேஸ்புக்கோ ஏதாவது ஒன்றில் பதிவு செஞ்சு அதை ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் நீங்கள் எனக்கு அனுப்பிக்கொள்ளுங்க. ஸோ அப்படி அனுப்பிக்கொள்கிறார்கள்ன்ற ஒரு லிஸ்ட்டை வந்து நான் தயார் செய்வேன். கிட்டத்தட்ட 120 நாள் அங்கே இலங்கையில் பயணம் செய்ய போகிறோம். அந்த லிஸ்ட்டை வச்சுக்கொண்டு அதுக்குள்ளே ஒரு ஆளை வந்துட்டு குலுக்கல் முறையோ இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது நல்ல முறையிலையோ நான் அவரை தெரிவு செய்யலாம். இல்லாட்டிக்கு நாங்கள் பயணம் செஞ்ச காணொலிகளை முழுமையாக பார்த்து அதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்விகள் எடுக்கிற மாதிரியோ ஏதாவது ஒரு முறைமை செஞ்சு நான் அதில் ஒரு ஆளுக்கு வந்து சிங்கப்பூர் போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்க போகிறேன். அதோட அந்த நான் சொன்னேன் தானே, நாங்கள் பயணம் செய்கிற காணொலியை வந்துட்டு உங்களோட சோஷியல் மீடியாவில் கட் பண்ணியோ இல்லை எங்களை பற்றியோ ஒரு கதையாவோ பேசி போட்டிங்கன்னு சொன்னால் அந்த போடுற வீடியோக்குள்ள ஹேஷ்டேக்கை மறக்காமல் கொடுத்துக்கொள்ளுங்க. கஜன் வ்ளாக்ஸ் என்ற ஹேஷ்டேக் இல்லாட்டி ஹேஷ்டேக் வேன் லைஃப் இல்லாட்டிக்கு ஹேஷ்டேக் வேன் லைஃப் கஜன் வ்ளாக்ஸ்ன்னு சொல்லி இப்படி நீங்கள் ஹேஷ்டேக் போட்டிங்கன்னு சொன்னால் அதுவும் ஒரு சிறந்த முறையாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நான் இப்போதைக்கு ஜோதிச்சு வச்சிருக்கிறேன். ஆனால் கட்டாயமாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு ஒன்று நான் தருவணும். ஏனென்னா நானுமே மற்ற அந்த பயண காணொலிகள் எல்லாம் பார்த்து ஆசைப்பட்டிருக்கிறேன், நாங்கள் எப்படா இப்படி பயணம் செய்ய போகிறோம்னு சொல்லி. ஸோ உங்களால் தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கிறேன். ஸோ என்ன மாதிரி நீங்களும் வேறு ஏதாவது நாடுகளுக்கு பயணம் செய்யணுன்றதான் என்னோட ஆசை. ஸோ அந்த வகையில் இந்த முறை நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு இந்த வாய்ப்பு ஒன்று கொடுக்கலாமான்னு இருக்கிறேன். ஸோ உங்களால் முடிஞ்சால் பயன்படுத்தி கொள்ளுங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஞ்சனாவுடைய பிறந்த நாள். ஸோ எல்லாருமே வாழ்த்து தெரிவித்த நீங்கள். இப்போ நாங்கள் போயிட்டு பிறந்த நாள் கொண்டு போகிறோம். இருட்டிட்டுது. ஸோ இப்போ தான் எல்லாருமே வந்து சேர்ந்தவன். நாங்களுமே ஒழுங்குகள் எல்லாம் செஞ்சுட்டு இப்போ போயிட்டு கேக் வெட்ட போகிறோம். உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
சுட்டுடு மற்றது இது கொளுத்து.
பாடுங்க வேண்டாம்.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to dear Sanjana. Happy birthday to you.
வட்டி எடுத்து இல்லாட்டி அந்த கேக் ஒன்று வட்டி எடுத்து அதை வச்சு அந்த கேக்.
சரி
சரி சரி, எனக்கு தெரியும். அதான் நான் எடுப்பேன். நீ அதான் வந்து நீ வா ஓடி.
பிறந்த நாளுக்காண்டி யாழ்ப்பாணம் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறான்.
நீ சாப்பிட நான் தீத்தோணும் படியா.
இதுலயே அலம்பிச்சு தீத்தமா.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, மாமா போட்டோ எடுக்கு.
இங்க வா, சிரிக்கும் இது மொட்டை பாப்பா சிரிக்கடா.
அவனை சிரிக்கிறான் பாருங்க.
சிரி பாப்பா
அப்படி இல்லடா.
எதிர்பார்த்த சஞ்சனாவின் பிறந்தநாள் நிகழ்வை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஞ்சனாக்கு. இது எத்தனையாவது நான் இன்றைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றேன்?
3 நாள்.
அது இன்றைக்கு மட்டும்தான் நான் சொல்லலாம். அப்ப சொல்லுவோம் என்ன இன்றைக்கு ஃபுல்லா வந்து.
சஞ்சனா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கனவேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தவ.
சரி, இப்போ நாங்கள் தீர்த்துற கேக் வந்து எங்கள் சார்பில் எல்லாரும் தீர்த்துற இது சரியா? நாங்கள் மட்டும் இல்லை, சரி எல்லாரும் சாப்பிடணும். இப்படி வாயில வச்சு போஸ்ட் கொடுக்க கூடாது, அப்படியே சாப்பிடணும்.
சைனாக்கா பாப்பா
சைனாக்கா பாப்பா. சரி சரி சரி, ஓகே ஓகே ரைட். சரி ஓகே. இப்போ நீங்கள் விடியலேருந்து சொல்ல இல்லை எங்களுக்கு என்ன கிஃப்ட், என்ன கிஃப்ட். நாங்கள் கிஃப்டே வேணாம் வந்துட்டோம்.
ஒரு கிஃப்ட்டும் இல்லை சஞ்சனா.
இங்கே கையில் வேற ஒன்றுமே இல்லை. என்ன செய்வோம்? போவோமா அப்போ கடைக்கு போய் வேண்டுவோமா? ஆ ஆ சஞ்சனா வேண்டுவோமா? சரி, பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஆனால் கையில் ஒன்றுமே இல்லை. சின்ன பொருள் ஒன்று வந்திருக்கு. யார் தந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? நாங்கள் தெரியல, நாங்கள் வேண்டியல, நாங்கள் இதில் நிற்கிறோம். நாங்கள் வேணாம் விட்டுட்டு வேறு யாரும் தந்தீங்கன்னா வேறு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் அண்ணா.
இப்போ சர்ப்ரைஸ் காரனுக்கு சர்ப்ரைஸ் பழக்கம் கொண்டா அவனை காலையில. அப்ப நாங்க அவன் சர்ப்ரைஸ் தருவான் ஒரு நம்பிக்கை இருக்கா? அவன் இல்லை, வேறு யாரும். சரி, அதை அப்புறம். சரி, இவாக்கு வந்து டீச்சர் சின்னண்ணாவும் இல்லை, வேறு யாரும் அது சொன்னா தான் தருவோம் வேற.
எங்கடா குடும்பம் இல்லை.
சரி, அதை வந்து கடைசியில பார்ப்போம், வா சொல்லும் மட்டும் பார்ப்போம், ஜோசிச்சு கொண்டு. சரி, உங்களுக்கு என்ன வேற விருப்பம்?
டீச்சர்.
டீச்சர். எத்தனை வயசுல டீச்சரா வேற போறீங்க?
படிக்க முடியும்.
எப்போ படிக்க முடியும்?
சரி, நீங்க டீச்சரா வர மட்டும் இருக்கிற உங்களோட படிப்பு செலவு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். சரியா? நீங்கள் கட்டாயம் டீச்சரா வரணும். வருவீங்களா? சரி, இன்றையிலிருந்து சஞ்சனா டீச்சரா வர மட்டும் இருக்க படிப்பு செலவு எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்க போறோம். ரைட்? சரியா? உண்மையாதான்? சரியா? ஓகே, டீச்சரா வரணும். அப்புறம் இடையில வந்து நீ விட்டுற மாதிரின்னு சொல்லக்கூடாது. சரியா? ஏன்னா வந்து ஒரு சின்ன வயசுல வந்து ஒரு இது இருக்கும். ஆனா நாங்க அது பாட்டுக்கு விட்டுறணும். இப்போ சில பேர் வந்து திணிப்பினம் குடும்பத்தால இப்படித்தான் வரணும் இப்படித்தான் வரணும். ஆனா அந்த பிள்ளை என்ன கையில தான் இருக்கேன். இப்போ நாங்கள் எல்லாம் இப்படி வரணும், என்ன பேங்க்ல ஒரு மேனேஜரா வரணும்னு சொல்லி அதான் அதான் அவன் இது பாட்டுக்கு விட்டுறணும்.
அதான் அதான் உண்மைதான். மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும்.
அவையில் அவையில் இதுக்கு வரவினும். சரி, சஞ்சனாக்கு வந்திருக்கிற ஒரு கிஃப்டை பார்ப்போம். என்ன பார்ப்போமா?
என்ன செயின் ஒன்று பாருங்க மாமாக்கு.
வெளியில போகணும் நான்.
இல்ல வேண்டாம், இதுல பாப்போம். கண்ணை கட்டி தான் கூட்டி கொண்டு போவோம் அந்த கிஃப்ட்டுக்கு.
சஞ்ச
ஆ, கண்ணை முடுங்க. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். சரி, சஞ்சனாக்கு வந்து எங்கள் சார்பில் நாங்கள் ஒரு சிறிய பேர சொன்னு இந்த நேரத்தில் கொடுக்க போறோம். சரியா? பொம்பளை பிள்ளை என்றபடியா
சிரிக்கிறா.
என்னவா இருக்கும்? சரி, ஒரு சின்ன செயின் உண்டு சஞ்சனாக்கு. ரைட்? சின்ன தானா, பெருசு இல்லையா? ம், போடுவீங்களா? அம்மா கூப்பிடுவோம். என்ன அம்மா வாங்க
அம்மா வாங்க, வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா, வாங்க
வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க
ஐயா நீங்கள் போட்டு
வாங்கம்மா.
வாங்க, நீங்க வாங்க. எங்களுக்கு இது போட தெரியாது. இந்தா, உங்களோட மகளுக்கு நீங்கள் சூடி வைங்க.
அதான் முதல் பிரச்சனை.
வேண்ட தெரியும் போட்டு.
தொப்பியை காட்டுங்க.
அப்படி
இல்ல இல்ல வேணாம். அது
சின்ன கிடக்குது தலையால.
எஸ் தாங்கட்டி போவோம். அம்மா கிஸ்து நான் போடுவேன்.
எங்கட அம்மாவுக்கு உங்களோட தந்திரியா
விரிச்சு தருமா?
அப்படியே
சின்ன வேணும்.
சரி
அங்கே வர
சரியா?
சின்னண்ணாவே பாக்குறாரு.
இது எல்லாருக்கும் சர்ப்ரைஸ்.
சின்ன தெரியாது.
இந்த நேரம் எங்கடா எப்படி நின்று இருக்கோம்?
அவருக்கு என்ன மாதிரி சர்ப்ரைஸ் பழக்கிறேன்னு காட்டிக்க மாட்டாங்க.
இந்த நிக்கிறேன் அவர் தான் பார்க்கணும்.
சிசியன்
சரி, உண்மையிலேயே எங்களுக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
நீங்க ஒன்றும் யோசிக்காங்கம்மா, கடைசி மட்டும் நாங்கள் இருப்போம். சரியா?
ஓ
நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி எங்களோட சேர்ந்தாங்களும் கட்டாயம் மட்டும் இருப்போம். சரியா?
ம் சரி, அப்படியே என்ன உங்களுக்கு ஓட்டடங்க.
ஒன்றுக்கு யோசிக்காங்க. சரி, அம்மாவோட சேர்ந்து
வீடியோ கட் பண்ணிட்டு எடுக்க.
இல்ல இல்ல வீடியோ இருக்கட்டும்.
ஓ இல்லை,
இப்போ வந்தாக்களுக்கு பாக்குற ஆக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்.
நீங்க அந்த
சொல்லுங்க. பாக்குற ஆக்களுக்கு எத்தனை பேர் வாழ்த்து
நீங்க
கணவர் வந்து சொல்லியிருக்கிறேன் வாழ்த்துக்கள்.
உங்களோட குடும்பத்தை
நாங்க எல்லாமே உங்கள்ட்ட சொல்லல, கணவர் எக்கச்சக்கமானாக்கள் சொல்லியிருந்தோம்.
நான்
தனிப்பட்ட ரீதியா மெசேஜ் பண்ணியிருந்தவர்.
ம்
பார்த்தேன். நான்
எங்களை நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறேனும்.
அதை விட தனிப்பட்ட ரீதியா மெசேஜ் பண்ணித்தவ.
இப்படி ஒரு குடும்பத்தை தாங்க பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கணும்.
ம்
இது இப்படியே நீடிக்கணும்னு நான் கடவுளை மண்டாடுறேன்.
ம் ம் ம்
எனக்காக வேண்டி நீங்களும் மண்டாடுங்க.
கட்டாயம்
இப்படி ஒரு குடும்பத்தை தந்த இந்த மனுஷனுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
கட்டாயம் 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 உண்மையா.
என்னோட கூட இல்லாட்டியும் இந்த மனசுல இருக்கிறேன்.
ம் கட்டாயம்
நான் அவருக்கு தான் முதலாவது கடவுளுக்கு, ரெண்டாவது இந்த புருஷனுக்கு நான் இப்படி ஒரு ஆசீர்வாதமான குடும்பத்தை என் கையில் தந்துட்டு போன இந்த மனுஷனுக்கு தான் நான் நன்றி நெடுக சொல்லுவேன், சொல்லி கொண்டிருப்பேன்.
கட்டாயம். ம் கட்டாயம். அவர் நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். என்ன சஞ்சனா டீச்சரா வரணும் சரியா? நீ நாங்களும் பார்த்து கொண்டு பண்ணீங்க டீச்சரா வர்றீங்களா இல்லையா? சரியா?
என் பிள்ளைன்ற பிறந்த நாளை பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
ஓகே சரி.
இப்போ எல்லாம் பர்த்டே எல்லாம் முடிஞ்சு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு சாப்பிட்றோம்.
சாப்பிட்டா சாப்பாடு தரேன், வீடியோ எடுத்தா பக்கத்து.
ஓ ஓ அடுத்தது இஞ்சால பார்த்தீங்கன்னா சாப்பாடு நேரத்துக்கு மட்டும் ஒருத்தர் வந்திருக்கார்.
சாப்பாடும் வந்துட்டு
நாங்கள் தெரியும் சாப்பாடு நேரத்துக்கு தான் வருவோம்.
எங்கேடா போன நீ?
சாப்பாடு நேரத்துக்கு தான் வருவோம் கைஸ். என்னென்னா நாங்கள் சாப்பாடு வந்து எங்களுக்கு மிக முக்கியமானது.
உனக்கு கொமெண்ட்ஸ் வந்துருந்தடா, நீ சாப்பிட்ற சமைச்சு சாப்பிட்ற நேரம் மட்டும் கணக்கா வரேன்னு கொமெண்ட்ஸ்
அதுதான் தனியா போய் நாங்க கிச்சனுக்கு சாப்பிடுறது.
உண்மையாகும்.
வந்திருந்தது.
தனியா போய் கிச்சனுக்கு சாப்பிட்டு வந்தோம்
அதான் அதான்
அல்ல ஏற்கனவே கேட்குறாங்களா அல்ல
நாங்க பறிக்கிறோம்.
பார், உனக்காக நாங்கள் பார்த்து கொண்டு இருந்தோம்.
சின்னடாடா, ஏற்கனவே கேட்குறாங்களா அல்ல சின்னடா தம்பியா தம்பி.
எனக்கு வந்து கொமெண்ட் வந்திருந்தார் சாப்பாடு மட்டும்தான் வருவாங்க.
என்னண்டு இவன் சாப்பாடுக்கு மட்டும் உன் வாரானு சொல்லி கலெக்ஷன்.
ஆனால் நான் மிஸ் பண்ணிட்டேன் வன்னி இதில் நான் மிஸ் பண்ணிட்டேன்.
அப்படி இல்லை, நான் அதை கவலைப்படுறேன் பத்திய.
ஆனால் அதை கவலைப்படுறேன்.
அதுக்கு என்ன இன்னொரு சமையல் போடுவோம்.
வா திரும்ப போயிட்டு வருவோம்.
சரி சாப்பிட்றோம்.
முதல்ல.
அவ்வளோதான் இந்த வீடியோ. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடிட்டோம். நாளைக்கு வந்துட்டு இந்த இடங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். அடுத்த இடம் என்னன்றதை சொல்லி நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு எங்களோட இன்ஸ்டாகிராம் இல்லை டிக்டாக்ல நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா அதுகளை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எந்த பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம்ன்றதையும் நீங்கள் பார்க்கலாம். மற்றது உங்களோட பிரதேசங்களுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய வந்துட்டு நாங்கள் அங்கே உள்ள மறைஞ்சிருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வருவோம். ஸோ எங்களையும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜ.